வணக்கம். நித்திய கல்யாணி மருத்துவ பயன்கள். நித்திய கல்யாணி வேர் உடல் தளர்ச்சியை கட்டுப்படுத்தும், இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை குறைக்கும், அதிமூத்திரம், களைப்பு, மிகுதாகம் ஆகியவற்றை கட்டுப்படுத்தும். நித்திய கல்யாணி பூக்களிலிருந்து தோல் நோய்களை குணப்படுத்துவதற்கான களிம்புகள் தயாரிக்கப்படுகின்றன. நித்திய கல்யாணி 1 மீட்டர் வரை செங்குத்தாக வளரக்கூடிய சிறு செடி வகை தாவரமாகும். இலைகள் எதிரெதிராக நீள்வட்ட வடிவிலோ தலைகீழ் முட்டை வடிவிலோ அமைந்திருக்கும். நித்திய கல்யாணி மலர்கள் 5 இதழ்களை கொண்டது. இளஞ்சிவப்பு அல்லது வெள்ளை நிறமானவை. நுனியில் 2-3 கொத்துக்களாக காணப்படும். எல்லா பருவங்களிலும் இந்த தாவரம் பூத்து குலுங்குவதால் நித்திய கல்யாணி என்கிற பெயரை பெற்றது. நித்திய கல்யாணி வெள்ளை அணுக்களின் அதிகரிப்பால் ஏற்படும் இரத்த புற்றுநோயை எதிர்க்கும் மருத்துவ பயன் கொண்டது. இதன் மருத்துவ குணம் உயர்நிலை மருத்துவ ஆய்வுகள் மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. நித்திய கல்யாணி இந்தியாவின் பல பகுதிகளில் பெருமளவில் பயிர் செய்யப்படுகிறது. பின்பு மருந்து தயாரிப்புக்காக ஏற்றுமதி செய்யப்படுகிறது. சிறுநீர் தாரை நோய்கள் சரியாக நித்திய கல்யாணி பூ கஷாயம் தினமும் 4 வேளைகள் 25 மில்லிகிராம் அளவு சாப்பிட வேண்டும். அல்லது வேரை காய வைத்து தூள் செய்து வைத்துக்கொண்டு ஒரு தேக்கரண்டி அளவு சாப்பிட்டு வெந்நீர் குடித்து வர வேண்டும். உடல் அசதி குணமாக 5 நித்திய கல்யாணி பூக்களை அரை லிட்டர் நீரில் இட்டு பாதியாக சுண்ட காய்ச்சி குடிக்க வேண்டும். இதைப்போல் ஒரு நாளைக்கு 3 வேளைகள் 5 நாட்கள் வரை சாப்பிடலாம். நீரிழிவு கட்டுப்பட நித்திய கல்யாணி வேர்த்தூள் ஒரு சிட்டிகை அளவு சுடுநீரில் கலந்து உள்ளுக்குள் சாப்பிட வேண்டும். ஒரு நாளைக்கு 3 முறைகள் ஒரு வாரம் வரை தொடர்ந்து சாப்பிடலாம். நித்திய கல்யாணி நாடி நடையை சமப்படுத்தவும் சிறுநீர் சர்க்கரையை குறைக்கவும் மருந்தாக பயன்படுத்தலாம் மற்றும் அழகு சாதன பொருட்கள் தயாரிப்பில் பயன்படுத்தப்படுகிறது. இது இரத்த அழுத்தம், மன ரீதியான நோய்களை குணப்படுத்தும், மாதவிடாயின் போது ஏற்படும் நோய்களை குணப்படுத்தும். இதில் உள்ள 100 ஆல்கலாய்டுகளும் ஏறக்குறைய மருந்துகள்தாம். அவற்றில் வின்பிளாஸ்டிக் ஆகியவை புற்றுநோய்க்கு மருந்தாகும் அரிய உள்ளடக்கங்களும், மேலும் இதில் உள்ள அஜ்மாலின் கூட முக்கியமானதுதான். இதன் 5-6 பூவை அரை லிட்டர் நீரில் போட்டு காய்ச்சி 1/4 லிட்டர் ஆக்கி ஒரு நாளைக்கு 4 வேளை கொடுக்க அதிதாகம், அதிமூத்திரம், உடல் பலவீனம், மிகு பசி, பசியின்மை தீரும். வேர் சூரணம் ஒரு சிட்டிகை வெந்நீரில் 2 முதல் 3 முறை கொடுக்க சிறுநீர் சர்க்கரை குறையும், நோய் கட்டுப்படும். நன்றி.